எங்களிடம் அனைத்து வகையான நாட்டு காய்கறி விதைகள், பூ விதைகள், மூலிகை விதைகள், மாட்டுத் தீவன விதைகள் என 500க்கும் மேற்பட்ட நாட்டு விதைகள் விற்பனைக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் 25 வருடம் மகசூல் தரும் மாடி தோட்ட திராட்சை செடி கிடைக்கும்.
நாங்கள் இயற்கை வேளாண் குழு, தேவிகாபுரம் இயற்கை வேளாண்மை குழுன்னு ஒரு குழு ஆரம்பிச்சிருக்கிறோம். ஒரு 5 ஆண்டு காலமாக நாம் தொடங்கியிருக்கிறோம் அந்த குழுவை. அதில் வந்து இதனோட நோக்கம் என்னன்னா, இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கணும். அந்த காலத்தில் பாரம்பரியமாக பண்ண அந்த இயற்கையான விவசாயத்தை நாங்கள் முன்னெடுக்கின்ற ஒரு முயற்சியில் இறங்கி தான் ஒரு குழுவாக இயங்கி செயல்பட்டால் தான் இது சாத்தியப்படுன்ற ஒரு இதில் நாங்கள் எல்லாம் முடிவு பண்ணி ஒரு குழுவை தொடங்கி அந்த குழுக்கு தேவிகாபுரம் நஞ்சில்லா வேளாண்மை குழு அப்படின்ற ஒரு பெயரை சூட்டி இயற்கை விவசாய பொருட்கள் அப்படின்ற ஒரு சந்தையை ஏற்படுத்தி அங்கங்கே ஊர் ஊராக வந்து நஞ்சில்லா இத உணவு, நஞ்சில்லா காய்கறி, நஞ்சில்லா விளைபொருள் அந்த மாதிரியான உணவுப் பொருளை உற்பத்தி பண்ணி அதை விற்கவும் செய்கிறோம் நாங்கள்.
ஒவ்வொரு விவசாயம் ஒரு 10 விதையை நாங்கள் பாதுகாக்கணும்னு முடிவு எடுத்திருக்கிறோம். விதை வங்கியும் சீக்கிரமாக ஆரம்பிக்க போகிறோம். ஒரு 100 ரகமாவது எங்ககிட்ட வந்து தடையில்லாமல் பாதுகாத்து வைக்கணுன்றது எங்களுடைய கொள்கைன்னு முதல் பிரதானமான கொள்கையாக இருக்குது.
இந்த வாட்ஸ்அப் சேனலை பார்த்துட்டு எங்களை வந்து பார்த்தா தொடர்பு கொள்ளணும்னா நைட் டைமில் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எங்கள் தேவிகாபுரத்தில் மாதாந்திர கூடல்னு நடத்துகிறோம். மாதத்தோட கடைசி ஞாயிற்றுக்கிழமை, ஒவ்வொரு மாதத்துலேயும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை கூடல் நடக்குது, அங்கே வரலாம். சப்போஸ் எங்கள் பகுதியில் வந்து உணவு திருவிழா பண்ணுறோம், விதை திருவிழா பண்ணுறோம். தைக்கு அப்புறம் உணவு திருவிழாவும், ஆடி முன்னாடி விதை திருவிழாவும் பண்ணுறோம். அந்த இடத்துல வந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமாகறவங்க அதேமாதிரி இடத்துல வந்து கலந்துக்கலாம்.
வணக்கம் சார். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் வட்டம் தேவிகாபுரம்ன்ற ஒரு சிறு கிராமம், சின்ன டவுனு வச்சுங்க. அதில் வந்து நாங்கள் இயற்கை வேளாண் குழு, தேவிகாபுரம் இயற்கை வேளாண்மை குழுன்னு ஒரு குழு ஆரம்பிச்சிருக்கிறோம். ஒரு 5 ஆண்டு காலமாக நாம் தொடங்கியிருக்கிறோம் அந்த குழுவை. அதில் வந்து இதனோட நோக்கம் என்னன்னா, இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கணும், இயற்கை விவசாயத்தை முன்னெடுக்கணும், மற்ற ரசாயன விவசாயிகளிலும் இயற்கை விவசாயத்துக்கு திரும்ப கொண்டு வந்து அவங்களும் இயற்கை விவசாயத்தை செய்ய வைக்க உண்டான முயற்சியில் இந்த குழு ஈடுபட்டிருக்குங்க. இந்த குழுவில் வந்து இது மாதிரி ஒரு மருதாச்சலம், ஒரு மருசூர் பக்கத்துலங்க, ஒரு தேவிகாபுரம் நஞ்சிலா குழு அந்த தலைமையிடத்துல இருக்கிறாருங்க. இவர் பேர் பிரகலாதன், அவர் வந்து பிரசன்னா, அவர் வந்து கேளூர் இளங்கோ அவர் பேருங்க. என்னுடைய பேர் வந்து ஆதவன். நாங்கள்லாம் சேர்ந்து இன்னும் சில நண்பர்கள்லாம் மெம்பர்லாம் இருக்காங்க, அங்கே வர முடியாத சூழ்நிலை இருக்குது. இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு குழுவாக இது பண்ணி இந்த பூமியை விஷம் இல்லாமல் நம்மளால் முடிஞ்சவரெல்லாம் இந்த இதுவரெல்லாம் ரசாயன உரத்தையும் கெமிக்கலும் பூச்சிக்கொல்லியும் நச்சும் களைக்கொல்லியும் போட்டு போட்டு இந்த பூமி கெட்டு போயிருக்குது. பூமியிலேருந்து நீர்லேருந்து நிலத்துலேருந்து எல்லாம் கெட்டு போயிருக்குங்க. இதெல்லாம் பார்த்து மனம் எங்களுக்கு வருத்தமாகி அதுலேருந்து இந்த இதை மீட்டு எடுக்கணும். அட்லீஸ்ட் நாங்களாவது இந்த இயற்கை விவசாயத்தை கையில் முன்னெடுத்து அந்த விஷத்திலிருந்து வெளியே வந்து அந்த காலத்தில் பாரம்பரியமாக பண்ண அந்த இயற்கையான விவசாயத்தை நாங்கள் முன்னெடுக்கின்ற ஒரு முயற்சியில் இறங்கி தான் ஒரு குழுவாக இயங்கி செயல்பட்டாதான் இது சாத்தியப்படுன்ற ஒரு இதில் நாங்கள் எல்லாம் முடிவு பண்ணி ஒரு குழுவை தொடங்கி அந்த குழுவுக்கு தேவிகாபுரம் நஞ்சில்லா வேளாண்மை குழு அப்படின்ற ஒரு பெயரை சூட்டி இது ஒரு 5 ஆண்டு காலமாக இந்த குழு இணைஞ்சு வருதுங்க. இணைஞ்சு வந்து இந்த செயல்பாட்டில் வருது. எல்லா விவசாயிகளையும் ஊக்குவிச்சு இயற்கை விவசாயத்துக்கு திரும்பி இயற்கை விவசாயத்தை செய்ய வைக்கக்கூடிய வேலையில் நாங்கள் முழு மூச்சாக ஈடுபட்டு இருக்கிறோம். நாங்களும் இயற்கை விவசாயம் செஞ்சுங்கிறோம். இயற்கை விவசாயத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட பொருள்கள் வந்து நாங்கள் வந்து தனியாகவே இயற்கை விவசாய பொருட்கள் அப்படின்ற ஒரு சந்தையை ஏற்படுத்தி அங்கங்கே ஊர் ஊராக வந்து நஞ்சில்லா இத உணவு, நஞ்சில்லா காய்கறி, நஞ்சில்லா விளைபொருள் அந்த மாதிரியான உணவுப் பொருளை உற்பத்தி பண்ணி அதை விற்கவும் செய்கிறோம். நாங்கள் மக்கள் வந்து நிறைய ஆதரவு கொடுக்குறாங்க, நிறைய வராங்க. உங்கள் யூடியூப் சேனல் மூலமாக பார்க்கும்போது நிறைய பேர் இந்த விவசாயத்துக்கு திரும்புவாங்க, இயற்கை விவசாயத்துக்கு திரும்புவாங்கன்ற நம்பிக்கையில் நாங்கள் இந்த குழு செயல்பட்டு வருதுங்க. இப்போ அடுத்து எங்களுடைய இந்த குழு சேர்ந்த எங்கள் நண்பர் பேசுவாருங்க.
ஐயா வணக்கம், என் பேர் பிரகலாதன். இப்போ இந்த யூடியூப் சேனல் பார்த்துங்க எல்லா நண்பருக்கும் ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். பெரும்பாலும் வந்து இந்த குழு வந்து பார்த்தோன்னா நஞ்சு இல்லாத வேளாண்மை குழுன்ட்டு தேவிகாபுரத்தில் இயங்கி வருது. இந்த குழுவில் பயணிக்கிற எல்லாரும் வந்து விவசாயத்தை தான் பிரதானமாக இருக்கிறோம். இந்த வாட்ஸ்அப் சேனலை பார்த்துட்டு எங்களை வந்து பார்த்தோன்னா தொடர்பு கொள்ளணும்னா நைட் டைமில் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எங்கள் தேவிகாபுரத்தில் மாதாந்திர கூடல்னு நடத்துகிறோம். மாதத்தோட கடைசி ஞாயிற்றுக்கிழமை, ஒவ்வொரு மாதத்துலேயும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை கூடல் நடக்குது, அங்கே வரலாம். சப்போஸ் எங்கள் பகுதியில் வந்து உணவு திருவிழா பண்ணுறோம், விதை திருவிழா பண்ணுறோம். தைக்கு அப்புறம் உணவு திருவிழாவும், ஆடி முன்னாடி விதை திருவிழாவும் பண்ணுறோம். அந்த இடத்துல வந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமாகறவங்க அதேமாதிரி இடத்துல வந்து கலந்துக்கலாம். ஏன்னா வந்து தனிப்பட்ட முறையில் போன் அதிகமாக வருவதனால விவசாயிக்கு தொந்தரவாக இருக்கக்கூடாதுக்காக இந்த வார்த்தையை நம்ம இங்கே வைக்கிறோம். நன்றி
அப்புறமா இல்லைப்பா
ஸோ உங்கள் குழுவில் மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க?
ஐயா. இது வந்து குழு வந்து பார்த்தோன்னா வளர்ந்து வர குழு. இதில் வந்து நாங்கள் இவ்வளோ தான் கிடையாது, நாளுக்கு நாள் வந்து இந்த இயற்கை ஆர்வலர்கள் வந்து இணைஞ்சிக்கிறாங்க. இணைஞ்சி வந்து ஆர்வமாக வந்து செயல்படுறாங்க. இந்த வந்து இதான் எங்களுடைய கட்டமைப்பு இவ்வளோன்னு கிடையாது. இது வந்து தொடர்ச்சி, இது ஆரம்பமாக வேண்டி இது உங்களுக்கு முடிவுலாம் கிடையாது. ஒவ்வொரு மாதமும் விவசாயிகள் வந்து ஆர்வமாக இருக்கிறவங்க இதுமாதிரி நிகழ்ச்சியை பார்க்கும்போது பல விழாவில் எங்களுடைய பொருளை பார்க்கும்போது எங்களோட தொடர்பு கொள்கிறவங்க மற்ற மூலியமாக தெரிஞ்சு இந்த குழுவை வந்து செயல்பாட்டில் இணைஞ்சிக்கிறாங்கண்டி யாரும் வந்து ஆண்டு மாதம் மாதம் வந்து இணையாமலாம் கிடையாது. அதனால் இது வந்து இவ்வளோ நம்பர் தான் கிடையாது, இது வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கிற குழுக்கள்.
100க்கும் மேற்பட்ட விவசாயிகளால் கட்டமைக்கப்படுற இந்த குழு, இந்த குழுவுடைய செயல்பாடுகளில் தோழர்கள்லாம் சொன்னாங்க. விவசாயியுடைய நிலங்கள் வந்து பாழ்பட்டது மீட்டெடுக்கிறத பற்றி தோழர் ஆதவன் ஐயா சொன்னார்.
ஆதவன்.
குழுவுடைய செயல்பாடுகளை பற்றி தோழர் பிரகலாதன் சொன்னார். இதோட இந்த குழுவில் இந்த செயல்பாடுகள் மட்டும் கிடையாது. விவசாயிகள் வந்து ஏன் விவசாயம் நட்டமாகுதுன்றத அதையும் தாண்டி அங்கே என்ன வாய்ப்புகள் இருக்குது, அந்த வாய்ப்புகளை எப்படி உருவாக்குறோன்றதுக்காக நாங்கள் வந்து விவசாய பொருட்களை மதிப்பு கூட்டு பொருட்களாக மாற்றி செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அரிசியிலேருந்து உருவாக்கப்படுற அவல், அது நெல்லுலேருந்து அரிசியாக நெல்லாக போடாமல் அரிசியாக மதிப்பு கூட்டுறோம். அதே மாதிரி அவலாக மதிப்பு கூட்டுறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிறுதானியங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தின்பண்டங்களாக மதிப்பு கூட்டுறோம். காய்கறிகளில் வந்து பார்த்திங்கன்னா நாங்களே நேரடியாக வந்து சந்தைகள் உருவாக்கி வந்து வாரத்தில் 2 நாட்கள் சந்தைகளை வந்து நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். இனி வரும் காலங்களில் இது மட்டும் இல்லாமல் இங்கே இந்த மாவட்டம் இந்த வட்டத்தை தாண்டி நாங்கள் இங்கே விவசாயிகிட்டேருந்து நேரடியாக நுகர்வோர்கள் வந்து பார்த்திங்கன்னா மாநிலம் முழுவதும் கொரியர் மூலமாக வந்து எங்களுடைய இயற்கை விளையிற பொருளை, தரமான பொருட்களை வாங்குறதுக்கு ஆர்வம் காட்டி பல்வேறு விவசாயிகள் ஒவ்வொரு மாதமும் இல்லை ஒவ்வொரு வாரமும் விவசாயிகளுக்கு நுகர்வோருக்கு தேவையான அனைத்து உணவுப் பொருட்களுமே தரமான முறையில் கிடைக்கிற உணவுப் பொருட்களை வாங்கி எல்லா நுகர்வோர்களும் வந்து அதை மகிழ்ச்சியாகவும் இன்னும் வரவேற்கிற நிறைய இடத்த வந்து எங்களுக்கு ரீச் ஆகிட்டுருக்கு. நாங்களும் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து கொரியரில் வந்து எல்லா நுகர்வோர்களுக்கும் எங்களுடைய இயற்கை விவசாய பொருட்களை வந்து நாங்கள் வந்து விற்பனை செஞ்சுட்டு வரோம். இந்த காணொலி பார்க்கறதன் மூலமாக வந்து பொதுமக்களுக்கு என்ன வேண்டுகோள் அப்படின்னா, நீங்கள் நாங்கள் மட்டும் இல்லை, எங்களை போன்ற எங்கெல்லாம் இயற்கை விவசாயிகள் இருக்கிறாங்களோ அந்த விவசாயிகிட்ட நீங்கள் நேரடியாக வந்து என்ன பண்ணலாம், தொடர்பு கொண்டு நீங்கள் பொருளை வாங்க சொல்ல உங்களுக்கு அந்த அரிசியோ அந்த பொருளுடைய அதை எப்படி உருவாக்கப்படுறது, அந்த பொருளுடைய தரம் என்ன, அந்த பொருளில் என்ன மாதிரியான சத்துக்கள் இருக்குது, அந்த பொருளோட பயன்கள் என்னன்றதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். விவசாயிங்கிட்ட வாங்க சொல்ல உங்களுக்கு எந்த ஒரு கலப்படமோ அல்லது வந்து அதோட அதை பற்றியான புரிதலோ தெளிவோ என்ன தேவையோ அதை நீங்கள் நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். விவசாயிகிட்ட நேரடியாக வாங்க சொல்ல ஒரு ரூபா கூட வந்து விவசாயிகளுக்கும் கிடைக்கும். அப்போது வந்து இடைத்தரகர் இல்லாமல் விவசாயிகளுக்கு கிடைக்கிறப்ப அந்த விவசாயம் அடுத்த முறை பயிர் விளைவிக்கிறதுக்கு அது ஒரு ஊக்கமாகவும் ஒரு புத்துணர்வாகவும் இருக்கும். அதுக்கு பொதுமக்கள் எல்லாரும் வந்து விவசாயிகளுக்கு ஆதரவு தர வேண்டும்ன்றது இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் எங்களை போன்ற விவசாயிகள் இந்த யூடியூப் பார்த்துட்டு இந்த சேனலை பார்த்துட்டு விவசாயிகள் இயற்கை விவசாயம் மாறணும்னு நினைக்கிறவங்க சப்போஸ் இங்கே எங்கள் திருவண்ணாமலை மாவட்டமாக இருந்தால் இங்கே வந்து நேரடியாக வந்து களப்பயிற்சியில் இல்லை மாதாந்திர கூட்டத்தில் கலந்துக்கலாம். இல்லை நாங்கள் அதர் வெளி மாவட்டங்களில் இருக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கான ஒரு வாய்ப்பாக உங்கள் வட்டாரத்தில் இந்த மாதிரி உருவாக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இதுக்கான தகவலை வந்து நீங்கள் இதில் இருக்கிற இந்த காணொலி கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்கள் விவசாயிகளுடைய நம்பரை வந்து உங்களுக்கு அனுப்பியிருக்கிறோம். நீங்கள் அந்த நம்பரில் வந்து நீங்கள் மாலை 6லேருந்து 8 வரைக்கும் அந்த நேரங்களில் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா விவசாயிகளும் உங்களுக்கு தேவையான தகவலை கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஏன்னா காலையில் 6லேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் விவசாயிகள் வந்து பல்வேறு விவசாய வேலைகள் இருக்கிறதால அந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து உங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணாலும் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக போயிடும். அதனால் மாலை 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளார நீங்கள் உங்களுடைய தகவல், தேவையான தகவல் எது கேட்டாலும் கொடுக்கறதுக்கு இந்த நஞ்சில்லா வேளாண்மை குழு தேவிகாபுரம் திருவண்ணாமலை மாவட்டம் நாங்கள் தயாராக இருக்கிறோம். எல்லோரும் இணைந்து செய்வோம், இயற்கையை காப்போம். இயன்ற அளவுக்கு இந்த அடுத்த தலைமுறைக்கு நம்மளால் முடிந்த உதவிகளை இந்த மண்ணையும் மக்களுக்கான நீரையும் நிலத்தையும் நஞ்சில்லா கொடுத்து அடுத்த தலைமுறை காக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி எடுக்கிறோம். நீங்கள் கை கொடுங்க. நன்றி, வணக்கம்.
அதே மாதிரி நம்ம தேவிகாபுரம் நஞ்சில்லா வேளாண்மை குழு அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு விவசாயம் ஒரு 10 விதையை நாங்கள் பாதுகாக்கணும்னு முடிவு எடுத்திருக்கிறோம். விதை வங்கியும் சீக்கிரமாக ஆரம்பிக்க போகிறோம். ஒரு 100 ரகமாவது எங்ககிட்ட வந்து தடையில்லாமல் பாதுகாத்து வைக்கணுன்றது எங்களுடைய கொள்கைன்னு முதல் பிரதானமான கொள்கையாக இருக்குது. அதே மாதிரி உங்கள் விவசாயிகளுக்கு ஓணுன்றவங்களுக்கும் நாங்கள் கொடுக்கறதுக்கும் அது ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். அது பாரம்பரிய விதையை வந்து பாதுகாக்கணும் அப்படின்றதுக்கோசம் அந்த விதை வங்கியை நாங்கள் இப்போ முதல் முதல்ல ஆரம்பிக்கிறோம். இந்த ஆண்டுலேருந்து தேவையான விவசாயிங்க வந்து அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பரில் தொடர்பு பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு வழங்குவோம். அந்த
விதை வங்கிக்கு வந்து இப்போது அடிப்படையான நம்ம அதுக்கான ஸ்டெப் எடுத்துங்கிறோம். அடுத்த ஆண்டுல வந்து விதை வங்கி தொடங்கி அதுக்கான விதை எல்லாமே அடுத்த ஆண்டுலேருந்து தேவையான விதை எல்லாமே கிடைக்கும். இப்போ வந்து தேவையான விதை மட்டும் இருக்கிற விதை கேட்டு வாங்கிக்கலாம். அடுத்த ஆண்டு வந்து போதுமான விதை இருக்கும். அதுக்கான முயற்சி தான் அந்த ஆண்டு நாங்கள் எடுத்துங்கிறோம்.
இந்த வருஷமும் உங்களுக்கு ஆடிப்பட்டம், அதாவது முன் சம்பா பின் சம்பா பட்டத்துக்கு தேவையான ஒரு சில ரகங்கள் வந்து விதை நெல் வந்து நம்மள்ட்ட இங்கே நஞ்சில்லா வேளாண்மை குழு விவசாயிகிட்ட இருக்குது. உங்களுக்கு தேவையானவங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா, கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான விதைகள் வந்து நீங்கள் பெற்று இந்த வருஷமே நீங்கள் விவசாயத்தில் புதுசாக துவங்கணும்னு நினைக்கிற விவசாயிங்க அவங்களுக்கான விதையை வழங்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
எந்த ஒரு விவசாயம் இயற்கை விவசாயத்துக்கு உள்ளே வரணும்னு நினைக்கின்ற எந்த ஒரு விவசாயம் அகல காலை வைக்காமல் அனுபவம் இல்லாமல் எந்த ஒரு விவசாயம் இயற்கை விவசாயத்தில் ஈடுபாடு இல்லாமல் செஞ்சு தோல்வி அடையக்கூடாது. எந்த ஒரு விவசாயி நம்ம இயற்கை விவசாயம் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க வந்து பார்த்தோன்னா இயற்கை விவசாயம் செஞ்சுங்கின்ற விவசாயிகளை சென்று அவங்களோட ஆலோசனைப்படியும் குறைவான இடத்துல செஞ்சு அவங்களுக்கு தேவையான செஞ்சு அடுத்த கட்டத்துக்கு தான் போன கட்டி எடுத்த உடனே வந்து ஏக்கர் கணக்கில் பண்ணிவிட்டு விற்பனை வாய்ப்பு இல்லாமல் அதோடைய அனுபவம் இல்லாமல் தரமான விதையை வாங்காமல் அவங்க தோற்று போயிடக்கூடாது. அதனால் இதேமாதிரி விவசாயிங்கிட்ட அனுபவம் பெற்று நல்ல ஒரு சிறந்த ஒரு இயற்கை விவசாயியாக மாறணுன்றதை இந்த குழு கேட்டுக்குது.
அவ்வளோதான்.
நன்றி.
வேறு.